சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சென்னையில் People Forum of India National Bharat Sevak Samaj All India Conference Tamil Nadu மனித உரிமை ஆணைய உறுப்பினர் நீதிபதி கண்ணதாசன் பங்கேற்றார். சென்னை வியாசர்பாடியில் உள்ள எம் எஸ் மஹாலில் People's Forum of India National Bharat Sevak Samaj அமைப்பின் இருபதாவது தேசிய கான்ஃபரன்ஸ் மற்றும் சிறந்த சமூக சேவைக்கான விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி இந்த அமைப்பின் தேசிய தலைமை செயலாளர் வழக்கறிஞர் வசந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் நீதிபதி Kannadasan, People Forum of India அமைப்பின் தேசிய தலைவர் மணிமொழி, ஓய்வு பெற்ற நீதிபதி பூபாலன், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஹரிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிறகு பல்வேறு துறைகளில் சிறந்த சமூக சேவை ஆற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஹரிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிறகு பல்வேறு துறைகளில் சிறந்த சமூக சேவை ஆற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பீப்புள் ஃபார்ம் ஆஃப் இந்தியா அமைப்பின் டெல்லி தலைவர் ஆதி நாராயணன், ஆந்திர பிரதேஷ் தலைவர் ராஜன், மகாராஷ்டிரா தலைவர் ராஜேஷ், உத்தரகாண்ட் தலைவர் அசோகன் அரோரா, குஜராத் பொதுச் செயலாளர் சாலஷ்குமார் உட்பட இந்தியாவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஏழை பெண்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பீப்புள் ஃபார்ம் ஆஃப் இந்தியா அமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுமையான செய்திகளை உடனுக்குடன் கண்டுகளிக்க தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
அடுத்ததாக டாக்டர் ஏ வி அனிதா தேவி அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள். நமது பீப்புள் ஃபோரம் அமைப்பின் சார்பாக நீதியரசர் ஐயா கண்ணதாசன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
காலி பண்ணியா? செஞ்சு செத்து போச்சா?
வாங்க.
ரமேஷ், புதியவன், தனசீலன் போன்றவர்களால் தூண்டப்பட்டு இன்று பிரகாசமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணன் மணிமொழியன் தலைமையில் ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு பின்னாடி இவ்வளவு சனத்திரள்கள் கூடி இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் நீங்கள் மேலும் மேலும் தனித்தனியாக செய்யக்கூடிய இந்த செயல்களை.
B A P members and people of one, one beer. On I have the diocese of the B A P member. I am very glad to participate in the twentieth award function of the People's Forum of the Bharat Sevak Samaj Endowment of India. So every member, all are B A P members, we go to the village, we go in each, each and every city to develop our membership for more and more membership and they develop the social activities, poor people to reach the our organization. So I am very glad to participate in function. I wish him success in all his attempts in the, the chairman Manimoyan. Manimoyan is very active member in the organization. So I very appreciate your membership. Thank you very much.
Thiru mother Teresa விருதை பெற்றுள்ளார். பீப்புள் ஃபாரம் ஆஃப் இந்தியா அமைப்புடைய தேசிய தலைவர் திரு மணிமொழியன் அவர்களுக்கு நீதியரசர் திரு கண்ணதாசன் அவர்கள் விருதினை வழங்கி திரு வசந்தகுமார் அவர்கள் மாலை அணிவித்து வாழ்த்துகின்ற அந்த காட்சியை தான் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சேர்ந்து இன்னும் கொஞ்சம்.
நீதிபதி கண்ணதாசன் அவர்கள் மணிமொழியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதில் நான் தவிர்த்தாலும் கூட இரண்டு காரணங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு. ஒன்று, இது வடசென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இரண்டாவது, எனது பாசத்திற்குரிய மறைந்த மதிப்பிற்குரிய ஐயா ஆதிகேசன் அவருடைய மகளும் மருமகளும் அழைத்ததன் பேரில் அதை தவிர்க்க கூடாது என்பதற்காக நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறேன்.
வடசென்னை பகுதி என் வாழ்வில் இளம் இரண்டரை கலந்திருந்த ஒரு பகுதி. ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில்தான் வாழ்க்கையை துவக்கி நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் அதிகம். நான் இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீதியரசராக பதவியேற்றிருந்த போது எனக்காக கிரீன்வேஸ் சாலையிலே இடம் ஒதுக்குவதாக கேட்டார்கள். நான் வரமாட்டேன் என்று திருவொற்றியூரே போகிறேன். ஏனென்று கேட்டால் வளர்ந்த இடம் வளர்ந்த இடம், அங்குள்ள மக்களை விட்டு சென்று விட்டால் மேற்குக்குடி சிந்தனை வந்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக அதை தவிர்த்து விட்டு தினமும் இரண்டு மணி நேரம் பயணம் செய்தால் கூட பரவாயில்லை, போய் வரலாம் என்று நான் போயிருந்தேன். இப்பொழுது கூட பழைய ஞாபகத்திலே ஐஓசி வழியா வந்துட்டேன். காலதாமதத்துக்கு அதான் காரணம். ஏதோ வீட்டு கட்டுறாங்களா எனக்கு தெரியல. பாருங்க, இது அடிக்கடி இந்த பகுதியில் வரக்கூடிய நான் இரண்டு ஆண்டுகளாக இந்த பகுதியை மறந்ததுனால பாதை மறந்துடுச்சு. ஆனால் இந்த பாதையை ஞாபகப்படுத்திய வசந்த அவர்களுக்கும் அனிதா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போன்ற நிகழ்வுகள் மக்களுக்கு தங்களுடைய உரிமைகள் என்ன, தங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் அரசுகளால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்ற சூழலில் மனித உரிமை ஆணையம் ஏழை மக்களுக்காக, ஏழைகளுக்காக செயல்படக்கூடும் கூடிய ஒரு அமைப்பு என்பதை நான் வந்த நாளிலிருந்து உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் வழக்குகள் நான் வந்த பொழுது இருந்தது, இப்பொழுது பன்னெண்டாயிரமாக குறைந்திருக்கிறது.